சார், நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு வந்து ஏன் இன்னும் அந்த விவசாய கரும்பு சின்னம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு இது பண்ணி அது அவருக்கு ஆதரவாக வந்து பேசியிருந்தீங்க. அரசியல் சட்ட திட்டத்தில் வந்து கரெக்டாக இருக்குது. எலெக்ஷன் கமிஷனில் வந்து குறிப்பிட்ட தேதிக்குள்ளே தான் விண்ணப்பிச்சாதான் உங்களுக்கு கொடுக்க முடியும்னு இருக்குது. அது வந்து அவர் பண்ணலை, அந்த தேதியில் வந்து பண்ணலை, அதனால் வந்து கொடுக்கல.
நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனால் நீங்கள் வந்து ஏன் அதை ஆதரிக்கீங்கன்னு அது ஒரு
ஏன்னா ஒரு பிழைக்கும் ஒரு குற்றத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு காலத்துல அப்ளை பண்ணலன்னா அது ஒரு mistake, it's not a crime. அவர் வந்து 30 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார், 7% வாக்குகளை வாங்கியிருக்கிறார். எனக்கும் அவருடைய கொள்கைக்கும் உடன்பாடு இருக்குதா இல்லையாங்கிற முக்கியம் இல்ல, நியாயமா இல்லையா, இவ்வளவுதான். என் மனசாட்சிக்கு தேர்தல் ஆணையம் எக்ஸஸா பண்ணிருச்சுன்னு எனக்கு தோணுது. நான் அதை வெளிப்படையா சொல்ல, நீங்க 100 பேர் இங்க சங்கின்னு சொல்றாங்க. ஆனா நான் வந்து திரு நாம் தமிழர் திரு சீமான் அவர்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதி நினைக்கிறேன். எனக்கு எந்த குழப்பமும் இல்லை.
சரி சார். சார், அடுத்து
வணக்கம் சார். திரு
ஒரே
மன்னிக்கிறோம், பாண்டே அவர்கள் சொல்வது எனக்கு அதுல ஒப்புதல் இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ன்னு வேற கொடுத்துருக்காங்க. நானும் அப்ளை பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாண்டே. இன்னொன்னு, கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி சவுத் இந்தியாவில் 3 ஸ்டேட்ல அந்த சின்னத்தை கேட்டு அவங்க ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸில் அப்ளை பண்ணப்ப அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் எனக்கு தெரிந்த. நானே தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக சொல்ல, ஏன்னா உங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவன் நான். ஆனா உண்மை என்னன்னா, இப்ப தமாகவுக்கு சைக்கிள் சின்னம் கேட்டு கிடைக்கும்னா அதுக்கு காரணம் தெலுங்கு தேச கட்சி அந்த ஸ்டேட்ல ஒண்ணுதான் இருக்கு, நம்ம கட்சியில இல்ல. சமாஜ்வாடி கட்சி யூபியில தான் இருக்கு. இது ஒரு ஆல் இந்தியா பார்ட்டி ஆரம்பிச்சு 3 ஸ்டேட்ல எங்களுக்கு வேணும்னு கேட்டதுனால அவங்க கொடுத்துட்டாங்க. இதுல என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியல.
வணக்கம் சார். திரு Pandey sir.
Yes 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 please.
Yeah இப்போ ரீசெண்டாக இப்போ வர ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் BJP is doing well. So தமிழ்நாட்டில் இப்போ வந்து அட்லீஸ்ட் 5 சீட்ஸ் வரைக்கும் போவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் லாஸ்ட் டைம் ஃபோர்த்து ஆனுவல் ஃபங்க்ஷன்லேயே நம்ம அன்போல்டு ஓட்ஸை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிற மாதிரி நான் கேட்டேன். அப்போ நீங்கள் சொன்னீங்க அன்போல்டு ஓட்ஸ் இப்போதைக்கு போல் ஆகாதுன்னு. ஸோ இந்த வாட்டி அன்போல்டு ஓட்ஸ் கொஞ்சம் போகலான்னா இந்த ஸ்விங்கு நல்லா வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் 10 சீட்டு கிராஸ் பண்ணணுன்ட்டு என்னுடைய ஆசை, விருப்பம். ஆசிரியரின் கருத்து இது குறித்து.
சரி, எவ்வளவு சீட்டு வின் பண்ணுங்கிறத நான் சாணக்கியால பிற்பகுதியில நான் சொல்றேன். இந்த நிகழ்ச்சியில நான் சொல்ல போறது இல்லை. ஏன்னா அதற்கு வந்து ஒருத்தர் வெற்றி பெறுவாரா மாட்டாரா, எத்தனை சீட் வரும் அப்படிங்கிறதுக்கு 100 காரணங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல தென் சென்னையில பாஜக ஜெயிக்குமா அப்படின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு இருக்கும். தென் சென்னையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் நின்றால் பாஜக ஜெயிக்குமானா ஜெயிச்சிரும்.
தென் சென்னையில நரேந்திர மோடி அவர்கள் இருந்தால் ஜெயிக்குமானா கட்டாயம் ஜெயிக்கும். இவ்வளவுதான் பாயிண்ட். ஒரே தென் சென்னையில பாஜக சார்பா தாமரை சின்னத்துல 3 பேர் இருந்தால் 3 விதமான வெற்றி வாய்ப்பு, அவ்வளவுதான் பாயிண்ட். சோ எதிர யார் நிக்கிறாங்கிறது முக்கியம், இங்க யார் நிக்கிறாங்கிறது முக்கியம், கூட்டணி எப்படி அமையுங்கிறது முக்கியம். இது பல விஷயங்கள் சார்ந்தான். பிஜேபி இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத வாக்கு சதவீதத்தை பெறும், அதுல எந்த குழப்பமும் இல்லை. அது சீட்டா மாறுமா அப்படிங்கிறது இன்னமும் இந்த சின்ன சின்ன குழப்பங்கள் தெளிந்த பிறகு நான் கட்டாயமா சொல்றேன்.
நன்றி, நன்றி பாண்டே சார்.
தமிழ்நாட்டில் வந்து மோடிஜியோ இல்லை மேடமோ இல்லை அண்ணாமலைஜியோ போட்டியிட வாய்ப்பு இருக்கா? ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து rajinikanth சார் வந்து கோவிட் டயத்தில் வந்து உடம்ப காட்டி வேண்டான்ட்டு வெளியில் வந்தார். இப்போது நல்ல ஒரு தருணம் இது தமிழ்நாட்டுக்கு. இந்த நேரத்துக்கு ஏன் வாய்ஸ் கொடுக்கணும்? கொடுத்தாதான் அவர் தமிழ்நாட்டுக்கு செய்கிற ஒரு நல்ல விஷயம் நடக்குமா?
1996ல அவர் வாய்ஸ் கொடுத்தாரு, ஜெயிக்க வச்சீங்க. 98ல வாய்ஸ் கொடுத்தாரு, தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? அவர் வாய்ஸ் கொடுத்ததுக்கு எதிரா போச்சு அரசியல். நான் மறந்துடுறோம், நமக்கு சௌரியமான விஷயங்கள் மட்டும். 96ல வாய்ஸ் கொடுத்தாரு, அண்ணன் வாசன் அவர்கள் சாட்சி, அவங்க அப்பா திரு மூப்பனார் அவர்களுக்காக தான் அவர் கொடுத்தாரு. இனிமே மீண்டும் ஒரு முறை ஆட்சி வந்தால் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுங்கிறது ஒரு வாசகம் வந்து அப்படி பொறிக்கப்பட்டுருந்துச்சு 96ல. 98ல அவர் இன்னொன்னு சொன்னாரு, அது நடக்கல. சோ வாய்ஸா இருந்தாலும் திரு rajinikanth என்னுடைய தலைவர், சரிங்களா, எனக்கு அதுல எந்த குழப்பம் இல்ல. அவராகவே இருந்தாலும் மக்களுடைய கருத்தை பிரதிபலித்தால் தான் வாய்ஸ் எடுபடும். நான் ஒண்ணு சொல்றேன் அது எடுபடும். நோ. அப்ப அண்ணன் rajinikanth முதலமைச்சர் ஆகி எவ்வளவு வருஷம் ஆயிருக்கும், அவருக்கு அவர் வாய்ஸ் கொடுக்க மாட்டாரா? அது ஒவ்வொருத்தரையும் பிஜேபி தான் கொடுக்கணுமா, காங்கிரஸ் தான் கொடுக்கணுமா? அவர் கொடுத்துட்டாரு, நான் தான் முதலமைச்சர், வாய்ஸ் கொடுத்துட்டாரு, நீங்களா படக்குன்னு போய் ஓட்டு போட்டுருவீங்க. உங்களை நம்பிலாம் ஓட்டு போட கேட்டு நின்று முடியுமா? லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கையை காட்டி ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்கிற ஆட்கள் நீங்களாம். அதனால வந்து அவருக்கு தெரியும் இந்த சூட்சுமங்கள்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு, அதனால வந்து விட்டாரு. ஓகே, கரிஸ்மேட்டிக் லீடர் பத்தி கேட்டீங்க. கரிஸ்மேட்டிக் லீடர் வந்து அவங்களுடைய ஒர்க் லோட் நம்ம புரிஞ்சுக்கணும். நான் அறிந்த வகையில திரு அண்ணாமலை அவர்கள் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பட் வந்து அதை we have to see என்ன அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷன், அவங்களுடைய சீஃப் எலெக்ஷன் கமிட்டி மீட்டிங் முடிவு பண்ணோம். நிறைய வேலைகள் இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் கொண்டு ஒரே பேஸ்கெட்ல எல்லா முட்டையிலையும் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால we have to see அவருக்கு 2026ல நிறைய வேலை இருக்குங்க. நம்ம we can wait and watch.
Sir, நான் பாலிடிக்ஸ் பற்றி கேட்கல.
வணக்கம் சார்.
உங்களோட மோட்டிவேஷனல் ஸ்பீச்லேருந்து நான் உங்கள் சேனல் பார்த்துட்ருக்கேன். இந்த ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் நீங்கள் பேசுகிறது, அப்புறம் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச், இந்த காலேஜ் லைப்ரரி அதெல்லாம் பேசுகிறது எல்லாமே பார்த்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, இப்போ ரூலிங் பார்ட்டி யாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக நான் கொஸ்டின் கேட்பேன், அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நான் கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போது ரீசெண்டாக நீங்கள் பேசுகிறதுல உங்கள் வே ஆஃப் ஸ்டைலில் வந்து என்னென்னா, மேபி நீங்கள் ஹியூமராக பேசுகிறீங்களான்னு தெரில, நீங்கள் பாலிடிக்ஸ் போவீங்களா சார்? நீங்கள் எனக்கு ஒரு சீட் கொடுங்க, அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு லொல்லு சபாவாவது கொடுங்க, அந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் பாலிடிக்ஸ் போவீங்களா சார்?
எனக்கு சகவாசமே அரசியல்வாதிகளோட தான். அதனால அவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு தெரியும். நாம இழுத்து விட்டு ஜாலியா வேடிக்கை பார்க்கற விட்டு அந்த பக்கம் நம்ம போறதெல்லாம் கிடையாது.
வாக்கு அரசியலில் வெற்றி பெற காலை பிடிக்க நேரும், கழுத்தை நெரிக்க நேரும். எனக்கு ரெண்டும் ஒத்து வராது. அது வந்து செய்ய வேண்டியிருக்கும். அது ராஜ தர்மம், அது வேற. அது அப்படியே நசிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், வேற வழி கிடையாது. அதெல்லாம் சுலபமா சாத்தியம் இல்லை. எங்கள் அண்ணன் வாசன் அவர்கள் வந்து முதலமைச்சரா மாற முடியாததுக்கு 10 காரணத்துல அது ஒரு காரணம். அவர் யார் காலை பிடிச்சதும் கிடையாது, யார் கழுத்தை நெரிச்சதும் கிடையாது. அது வந்து ஒரு அது அரசியல், வாக்கு அரசியலுங்கிறது வேற. அது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அது சத்திரியர்களுக்கான தர்மம், நமக்கான தர்மம் கிடையாது. நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இவர் ஜெயிப்பார், இவர் தோப்பார், ஹாப்பி, முடிஞ்சு வச்சு, நமக்கு என்ன பிரச்சனை? எஸ்,
வணக்கம் சார். மத்தியில் வந்து இப்போ பாஜக தான் ஆட்சியில் வரப்போகுது, அது எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து 25% வாக்கை நாங்கள் எட்டிட்டோம் இப்போவேன்னு சொல்கிறாரு. 25% வாக்கை வந்து இப்போ எட்டிட்டதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும் சார்?
25% வாக்குகளை எட்டிட்டா 2036ல பாஜக ஆட்சி நான் சொன்னதை மாத்தி முன்னாடியே கொண்டு வர வேண்டியிருக்கும். நான் நினைக்கிறேன் பாஜக இந்த வேகத்துல வளர்ந்தா 2036ல ஆட்சி நான் நினைக்கிறேன். ஆனா 25% இந்த முறையே வந்துருச்சுன்னா அதற்கு முன்னாடியே வந்ததற்கான வாய்ப்பு இருக்கு. 25 என்பது கனவாக இருக்கலாம், அது நனவாறதுக்கு ஓட்டு போடணும். கிரவுண்ட் ஒர்க் முக்கியம் மக்களே, கிரவுண்ட் ஒர்க் முக்கியம். உட்கார்ந்த இடத்துல ஓட்டு போடுறதுக்குலாம் இங்க யாரும் கிடையாது. நீங்க உட்கார்ந்துட்டே கால் மேல கால் போட்டுட்டு இருந்தா உங்களுக்கு இந்த 20% வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் உழைக்கிறாரு, நீங்க உழைக்கிறாரா பாருங்க. எஸ் எஸ்
வணக்கம், என் பெயர் பிரேமா.
எஸ்.
இப்போ முன்னாடி கேட்ட கேள்விக்கு தொடர் கேள்வி தான் எனக்கு. உங்களோட அண்ணாமலையோட வளர்ச்சியை உங்கள் மனசு ஏற்றுக்க மறுக்கலையா, மறுக்குதோ?
<laughs> இந்த ஜோக் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டா ரொம்ப ரசிப்பார். ஏன்னா நேற்று ராத்திரி அவர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாரு. நான் பொதுவெளியில பேசுறதுல நான் சொல்ல, நேற்று ராத்திரி பேசியிருந்தாரு, brother you are part of my family, I will definitely try to be there அப்படின்னு போட்டிருந்தார். இப்ப நாம இங்க பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்துல அவர் வந்து அங்க பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறார். பேசிட்டு இருந்த பிரஸ் மீட்ல இருந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காரு, பிரதர் ரொம்ப சாரி என்னால் வர முடியல, my sincere prayers, I am வாட்சிங் யூ அப்படின்னு போட்டிருந்தார். This is how we relate. நீங்க நினைக்கிற மாதிரி வந்து நான் யாரோடையும் தனிப்பட்ட முறையிலேயே யாரோடையும் வந்து இது பண்ணல. அண்ணன் சொன்ன கருத்து இங்க முரண்பட்டாரு, பாண்டே சொல்ற கருத்துல நான் முரண்படுறேன்னு. அண்ணனுடைய கருத்துல நான் முரண்பட்டு இருக்கிறேன், அதை நான் பின்னாடி சொல்ல போறேன், சரிங்களா? எனக்கு வந்து நேர்பட பேசி பழக்கம், நேர்பட பேசி பழக்கம். முகஸ்துதிக்காக நான் இப்ப நான் சொன்னேன், உங்க காதுல விழல. அவர் உழைக்கிறார், நீங்க உழைக்கிறீங்களான்னு கேட்டேன். அவர் உழைக்கிறான்னு யார சொன்னேன்? உங்களுக்கு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது, இப்படியா இருக்குமோ இப்படி இருக்கும். ஏன் பொழுது போல வீட்டுல, அதுக்கு நாள் இல்ல. எஸ்.